எங்கள் தாத்தா திருநெல்வேலியில் சாப்டர் ஹை ஸ்கூலில், சாப்டர் ஸ்கூலில் ஹெட்மாஸ்டராக இருந்தாங்க. அவங்க கடைசி காலத்தில் கொஞ்ச நாள் எங்களோட இருந்து எனக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தவங்க. அப்போ எங்கள் தாத்தாட்ட நான் நிறைய கேட்பேன், ஹெட்மாஸ்டராக இருந்தீங்களே என்னெல்லாம் சாதிச்சிங்கன்னு கேட்பேன். நான் கொஞ்சம் குடு குடுன்னு அப்பமே இருந்ததுனால, என்னையா ஹெட்மாஸ்டர் ஹெட்மாஸ்டர்னு சொன்னீர், என்னையா சாதிச்சிரு? அவர் சொன்னார், தம்பி நல்லா கேளுடா அப்படின்னுட்டு. எங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஸ்டூல் இருக்கு, அதில் நான் அதில் நோட் பற்றி எழுதிட்டு இருக்கும்போது முன்னால் இருந்து தாத்தா சொன்னது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது, கண்ணில் அப்படியே நிற்கிது. நான் ஹெட்மாஸ்டராக இருந்தபோது அந்த ப்ரமோஷன் நடக்கிறதுக்கு கமிட்டி நடக்கும். என்கிட்ட சில பிள்ளைங்க டியூஷன் படித்தான். நான் டியூஷன் அடித்த பையன் 0 மார்க் வாங்கியிருக்கான். இப்போ அவங்க அப்பா அம்மா சொல்லிக்கிறாங்க, எப்படியாவது வயசு போகுது ஐயா, இவனுக்கு வரவே மாட்டேங்குது, நீங்கள் டியூஷனத்தே வரலன்னா இவனுக்கு என்ன வரும்? ஆனால் நீங்கள் ஹெட்மாஸ்டர் ஐயா எப்படியாவது பாஸ் பண்ணி போட்டுங்க. ஆனால் நான் ப்ரமோஷன் கமிட்டி சொல்கிறது தான் பார்க்கணும். ப்ரமோஷன் கமிட்டியில் 3 பேர் உட்காந்துருக்கான். நான் பின்னால் உட்காந்து சேரை போட்டு உட்கார்ந்தேன். 3 பேர் கையிலையும் மார்க் லிஸ்ட் வருது, பாஸ் பாஸ்ன்னு டிக் அடிக்கணும். ஒருத்தர் கையில் இருக்கும், அவங்க சொல்லுவாங்க பாஸ் ஆக்கிடலான்னுட்டு. அப்போ எங்கள் தாத்தா சொன்னதை தான் சொல்கிறேன். அப்போ நான் டியூஷன் எடுக்கிறப்பல 0 வாங்கியிருக்கான். 3 சப்ஜெக்டில் 0 வாங்கியிருக்கான். மொத்தம் 5 சப்ஜெக்ட் 3 சப்ஜெக்டில் 0 வாங்கியிருக்கான். இங்கிலீஷ் மட்டும்தான் பாஸ் பண்ணியிருக்கேன், ஏன்னா நான் இங்கிலீஷ் டீச்சர். அப்படி சொல்லும்போது பின்னால் இருந்து பார்த்துக்கிட்டே இருக்காராம். எங்கள் தாத்தா பெரிய ஒரு பக்திமான அல்ல, ஆவிக்குரியவர் அல்ல, ஆனால் கொஞ்சம் ஜெபம் பண்ண தெரியும் அவருக்கு. ஆண்டவரே, உம்முடைய மகா இரக்கத்தின்படி, உம்முடைய மிகுந்த கிருபையின்படி இந்த பிள்ளை மேலே கிருபை காட்டும். இல்லைன்னா எங்கள் அவங்க அப்பா வெளியே போனால் அவன் கமிட்டியில் இருக்கிறான், அவன் டிசியாக இருக்கிறான், என் சட்டையை கட்டி விட்டுருவான். எங்கள் தாத்தா ஜெபம் பண்ணுன்னு சொன்னார். எனக்கு ஜெபம் ஜெபம் சொல்லி கொடுக்குறாரு. இந்த கையில் மார்க் லிஸ்ட்டை வச்சுட்டு டிக் போட்டார்ல அந்த வாத்தியார், இந்த பையனை ஃபெயில் ஆக்குங்கன்னு சொல்லும்போது, இல்லை பாஸ் ஆக்குங்கன்னு சொல்லும்போது, அடுத்த பையனுக்கு முந்தின பையனுக்கும் டிக் போட்டவர், இவனுக்கும் சேர்த்து டிக் போட்டார். எங்கள் தாத்தா தோத்திரம் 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 தோத்திரம். அவர் பெந்தெகொஸ்தே இல்லை, ஆனாலும் தோத்திரம் தோத்திரம் தோத்திரம். அப்போ டிக் அடிக்காதவன் பேரெல்லாம் தான் தேடினாங்க ஃபெயில் லிஸ்ட் எழுதுறதுக்கு. அதில் யாழ் தப்பிட்டான். பக்கத்தில் வந்து சொல்லுங்க, உங்கள் கதை தான் நடக்குது. 3 தடவை நீ 0 வாங்கின போதிலும் எல்லாத்துலேயும் 0. சட்டை எடுத்து குடைச்சா உடச்சிருவ, கண்ணுக்குட்டியே உண்டாக்கிடுவ, கொழுத்து போன உடனே மறுபடியும் திமிரி ஏறிடும். உனக்கு 3 தடவை பச்சை வச்சேன், வனாந்திரத்தில் அழிக்கணும்னு பார்த்தா அங்கேயும் முடிய, அங்கேயும் அழிக்கலை விட்டுட்டேன். கானானில் அழிக்கணும்னு பார்த்தேன் அங்கேயும் விட்டுட்டேன். பாபிலோனில் அழிக்கணும்னு பார்த்தேன் அங்கேயும் விட்டேன். எல்லாம் 3லேயும் முட்டை மார்க்கு தான் உனக்கு.
ஆனால் டிக் அடிக்கும்போது மட்டும் ஹல்லேலூயா. விளங்குதா அவங்களுக்கு கதை? விளங்குதா? இப்போ என்னத்தாயா சொல்லியிருக்கிறாரு? என்னத்தான் சொல்லியிருக்கிறாரு? பாவி துரோகி சண்டாளன் நானாயினும், பாவி துரோகி சண்டாளன் நானாயினும், பாதகம் போக்கி பரிவுடன் ரட்சித்த கல்வாரி ஏ, கல்வாரி என் கல்மனம் உருக்கிடும் கல்வாரியே, கல்மனம் உருக்கிடும் கல்வாரியே, எண்ணும் நன்மை ஏதும் என்னிலே இல்லையே, எண்ணும் நன்மை ஏதும் என்னிலே இல்லையே, பின்ன என் நேசித்தீர் என்ன என் பொன்னதா கல்வாரியே, கல்வாரியே என் கல்மனம் உருக்கிடும் கல்வாரியே, கல்மனம் உருக்கிடும் கல்வாரியே, இவ்வித அன்பை நான் எங்குமே காணேனே, எவ்வித அன்பை நான் எங்குமே காணேனே, எவ்விதம் இதற்கீடு ஏழை நான் செய்குவேன் கல்வாரியே, கல்வாரியே என் கல்மனம் உருக்கிடும் கல்வாரியே, கல்மனம் உருக்கிடும் கல்வாரியே. கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவினால் வந்ததினால இப்ப அவங்க கிருபையை குறித்து பாடின பாட்டு எனக்கு தான் அதிகம் பொருந்தும். கிருபை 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 கிருபைன்னு இப்ப அவங்க தான் கத்துறாங்க பாருங்க. 31வது வசனத்துல கிருபை, 32வது வசனத்துல கிருபை. அதுக்கு பிறகு அவங்க ஒண்ணு சொல்றாங்க. அங்க அவங்க சொன்ன ஒரு கன்ஃபெஷனை தான் சொல்றதுக்கு தான் இந்த கூட்டம்.
35வது வசனத்தை 36வது வசனத்தை வாசிக்கலாம்.
அவர்கள் தங்கள் ராஜ்யத்திலும்
அவர்கள் தங்கள் ராஜ்யத்திலும்
நீர் அவர்களுக்கு கொடுத்த உம்முடைய பெரிய தயையிலும்
நீர் அவர்களுக்கு கொடுத்த பெரிய தயையிலும்
நீர் அவர்களுக்கு முன்பாக திறந்து வைத்த
நீர் அவர்களுக்கு முன்பாக திறந்து வைத்த விசாலமும் செழிப்புமான தேசத்திலும்
விசாலமும் செழிப்புமான தேசத்திலும் உமக்கு ஊழியம் செய்யாமலும்
உமக்கு ஊழியம் செய்யாமலும்
தங்கள் துர்க்கருமங்களை விட்டு
தங்கள் துர்க்கர்மங்களை விட்டு திரும்பாமலும் போனார்கள்.
திரும்பாமலும் போனார்கள். இதோ
What is the result? இதோ
இன்றைய தினம் நாங்கள் அடிமைகளாயிருக்கிறோம்.
பாபிலோன்ல இருந்து வந்துட்டோம், ஆலயத்தையும் கட்டிட்டோம், பிரதிஷ்டையும் நடத்திட்டோம், சுத்தி அலங்கத்தையும் கட்டிட்டோம், பெரிய பெரிய வாசலையும் போட்டுட்டோம். ஆனா நாங்கள் அடிமைகளாயிருக்கிறோம். ஷாகா ரலதினிஷா. Listen, my people of God, listen. It is written about you. You. அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் நமக்கு அடையாளம் இல்லை. ஆலயத்தையும் கட்டியாச்சு, டினாமினேஷன் சர்ச்சஸ் கோபுரம் கட்டிச்சு, பெந்தகோஸ்த சர்ச்சு ஏசி பண்ணி ஆலயத்தை கட்டிட்டு, praise the Lord for it. பல கோடிகள் செலவழிச்சு ஆலயத்தை கட்டி கொண்டே இருக்கிறோம். அதுக்கு முடிவே வராது. ஏன்னா இந்த கமிட்டி போய் ஒன்று செய்யும், அடுத்த கமிட்டி வந்து அவன் அப்படி சொன்னான்னா இது போடு, நீ கீழே பழிக்கு போட்டானா அது நல்லா இல்லை இழுத்துரு, அதுக்கு பிறகு மேலே ஒன்று போடு, அதுக்கு மேலே ஒன்று போடு, அதுக்கு மேலே ஒன்று போடு, போட்டு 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 நீர் திறந்து வைத்த தேசத்தில் ஊழியம் செய்யாமலும் துர்க்கர்மங்களை விட்டு அவர்கள் திரும்பாமலும் போனார்கள். Result, net result.
நாங்கள் அடிமைகளாயிருக்கிறோம்.
நாங்க நினைச்சோம் எகிப்தில் தான் அடிமையா இருந்தோன்னுட்டு, நாங்க நினைச்சோம் கானானியர் தான் எங்களை அழிச்சாங்கன்னுட்டு, நாங்க நினைச்சோம் நேபுகாத் நேச்சார் என்ற பாபிலோன் ராஜாவும் அங்க இருந்த பெர்சிய ராஜாக்களும் எங்களை அடிமையா வச்சாருன்னு நினைச்சோம். But they have released us. இதோ இன்றைய தினம் நாங்கள் அடிமையா இருக்கிறோம்.
ஓ பலனையும் நன்மையையும் அனுபவிக்கும்படி நீர் எங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த இந்த தேசத்தில் தானே நாங்கள் அடிமைகளாயிருக்கிறோம்.
இதோ பலனையும் நன்மையும் My dear people of God, if you are not involved in missionary work, this is going to happen to your children.
நான் சொல்லல, வசனம் சொல்லுது. ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு தனி மனிதனும் ஒவ்வொரு சபையும் அறியப்படாத பகுதிகளுக்கு ஆண்டவரை எடுத்து செல்ல வேண்டிய காரியத்தில் பலனையும் நன்மையும் அனுபவிக்கும்படி நீர் உங்கள் பிதா நமக்கு கொடுத்த இந்த தேசத்தில் தான் உங்கள் வருங்கால சந்ததி அடிமையாயிருக்கும். நான் உங்களுக்கு சாபம் போட வரல, அன்னைக்கு அவங்க சொன்ன ஜெபத்தை காட்டி கொடுக்குறேன், அவ்வளோதான். Listen, my people of God, listen. I am a missionary for 52 years now. நான் எனக்கு வீடையும் கட்டலை, எங்கள் அப்பா வச்சுட்ட வீட்டையும் நான் வந்து உரிமை கொண்டாடல. எங்கள் அப்பா சொல்லிட்டு போயிட்டார், உனக்கு கொடுக்க மாட்டேன்னு விற்று உடனே ஊழியத்துக்கு போட்டுருவேன்னு தெரியும் எனக்கு. உன் பிள்ளைக்கும் பிள்ளை பிறக்கும் இல்லை, அந்த பிள்ளையுடைய பேரனுக்கு பேசிட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால என் தங்கச்சி மாதிரி சொல்லுவாங்க, இது உன் வீடுன்னுட்டு. ம், பேரனுக்கு அவனுக்கு தான். பேங்க்கில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் 31ஆம் தேதி நான் என் மனைவி எனக்கு வீட்டில் வந்து காணிக்க கொடுக்குறதையும் நான் வந்து அதை மட்டும் செலவழிச்சு அதில் மீதியாக இருக்கிறதையும் காலி பண்ணிட்டு ஜீரோவில் ஆரம்பிக்கிறேன் இன்றைக்கும். ஈவன் டுடே எங்கள் பேங்க் பேலன்ஸ் இல்லைன்னா எல்லாம் ஜெம்ஸ் என்கிற ஆர்கனைசேஷனில் இருக்கிற 85 பேருக்கு சொந்தம். அவங்களும் மாறுது மாறுது போயிட்டு வாங்க. நான் இருக்கிற வீட்டுக்கு வாடகை கொடுக்குறேன். நான் உபயோகப்படுத்துகிற எலக்ட்ரிசிட்டிக்கு நான் கட்டின வீட்டிலேயே எழுதி போட்டிருக்கேன், உங்கள் குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. வந்தவங்க இங்கே இருக்கிறாங்க நிறைய பேர், கேளுங்க. ஏன்னா இந்த புவி சொந்தம் இல்லை. நல்லா சொல்கிறேன் கேளுங்க. அதுக்காக என் பிள்ளைங்க பட்னியா இல்லை, அதுக்காக நான் உடுத்தாமல. என்னை பார்த்தீங்கன்னா எப்பவும் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருக்கனே. என்னை உடுத்து விற்கிறவர் அவர் தானே. நான் எதுக்கு பெருமைக்காக சொல்லலை, என் பிள்ளைங்க இந்த தேசத்திலே அடிமையாக மாறிடக்கூடாதுன்னு பயமாக இருந்ததுனால எனக்கு திறந்து கொடுக்கிற தேசத்தை சுதந்திரிப்பதுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஓடுறேன். நான் முதல்ல சொன்னேன், 425 தடவை போனதோட பிரச்சனை. இந்த வருஷம் என் கேலண்டர் பார்த்து என் செக்ரட்டரி ஒரு பையன் இருக்கான் சுனில்னுட்டு, அவன் கேட்குறான், அங்கிள் போன தடவை 425, நீங்கள் இந்த தடவை 500 அடிச்சிடுவீங்க போலையே. வாய் வாய்? வருங்கால சந்ததி எங்களுக்கு தேவன் கொடுத்த இந்த தேசத்தில் அடிமையாக மாறிடக்கூடாது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.